Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, நேத்து வெளியான மெட்ராஸ் ஹைகோர்ட்டினுடைய தீர்ப்பு என்ன சொல்லுது இந்த ரிசர்வேஷன் கேஸை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விஷயங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணிட்டாங்க மேக்ஸிமம். ஸோ நிறைய பேருக்கு இதுல சில புரிதல்கள் இருக்கும், சில பேருக்கு சில டவுட்ஸுமே இருக்கும். ஸோ அதுக்கான கிளாரிஃபிகேஷன் தான் இந்த வீடியோ. ஸோ நிறைய விஷயங்களை நிறைய பேர் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம வந்து புதுசாக எதுவும் சொல்ல போறதில்ல, பட் ஆனால் சின்ன சின்ன விஷயங்களை பாயிண்ட் அவுட் பண்ணி நம்ம சொல்ல போறோம். ஸோ ரெண்டு விஷயத்த முக்கியமா சொல்லணும் அப்படின்னா, இந்த கோர்ட்டினுடைய பதில் டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு கொடுத்திருக்கக்கூடிய பதில் வந்து எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படின்றத நீங்க யோசிக்கிறதுக்கு முன்னாடி இது ரெண்டு கேள்விகளுக்கு மறைமுகமா நமக்கு ஒரு விடையளிச்சிருக்கு. அது என்ன என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு, சார் பிசி எஸ்ஐ எல்லாத்தையும் காசு வாங்கியிருந்தான் சார் சில போஸ்டிங்ஸ்லாம் போடுறாங்க சார், காசுக்கு விலை போயிட்டாங்க சார், சார் காசுக்கு விலை போயிட்டாங்க சார், சார் நிறைய போஸ்டிங்ஸ் வந்து எவ்வளோ வேலை கொடுத்து நீ போன வேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற அளவுக்கு போயிடுச்சு சார் இந்த ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எண்ணிட்டு இருக்கீங்கல்ல, அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வண்ணமாக தான் இந்த கோர்ட்டினுடைய பதில் இருந்திருக்கு, இந்த தீர்ப்புமே அமைஞ்சிருக்கு. ஸோ இனிமே வந்து நீ எவ்வளோ காசு கொடுத்து வேலைக்கு போனாலாம் கேட்க முடியாது. ஸோ இதில் நீதியும் நேர்மையுமா வந்து செலக்ட் ஆகப்பட்டிருக்கு, இல்லை செலக்ட் ஆக வேணும் அப்படின்றத வந்து கோர்ட் வந்து வலியுறுத்தி கூறியிருக்கு. ஸோ அதை தான் வந்து இந்த கோர்ட்டினுடைய தீர்ப்பு நமக்கு எடுத்துக்காட்டியிருக்கு. ஸோ அதனால முக்கியமான ஒரு விஷயமா எது கருதப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமே நேர்மையாக தான் நடக்கும், அதாவது வரக்கூடிய தேர்வுகள் வந்து மிக நேர்மையாக எடுத்துக்கொண்டு செல்லப்படும் அப்படின்றதுக்கான ஒரு முன்னர் முன்னழுத்தமாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுடைய எஸ்ஐ தேர்வு வந்து நமக்கு பிரதிபலிக்குது. ஏற்கனவே ஒரு சிவில் கோர்ட் ஜட்ஜினுடைய அந்த கேஸ்னுடைய ரிஃப்ளெக்ஷன் எடுத்துட்டு வந்த இந்த எஸ்ஐனுடைய கேஸ் வந்து பாத்தீங்கன்னா, ஸோ இனி வரக்கூடிய அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எஸ்ஐ தேர்வுக்கு ப்ரிப்பேர் ஆகக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் ஒரு பக்கபலமா தைரியமா படிங்க தம்பிகளா, மெரிட் லிஸ்ட்ல தான் வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பி போர்டு வந்து செலக்ட் பண்ண போகுது அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களுக்கு வந்து என்ன ஆயிருக்கு, ஒரு பதிலை கொடுக்கறதுக்கு இந்த கோர்ட்டினுடைய தீர்ப்பு ஒரு மிகச்சிறந்த ஒரு விஷயமா அமைஞ்சிருக்குன்றதை தான் சொல்லணும். ஸோ ரெண்டாவது விஷயம், ஓகேவா, முதல் விஷயம் வந்து இந்த இது வியாபாரமாகப்படலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தனிநபர் நினைச்சா அவருக்கான உரிமையை கேட்டு பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டும் இந்த கேஸ் வந்து நமக்கு நிரூபிச்சிருக்கு. ஓகேவா, ஒரு தனிநபரினுடைய கருத்து சுதந்திரம் இருக்க மாதிரி அந்த தனிநபருக்கு அவருக்கான உரிமையை கேட்டு பெறும் திறனும் இருக்கு அப்படின்றத முன்னிறுத்தி வச்சிருக்காங்க. முன்னெல்லாம் ஒரு காலத்துல போஸ்டிங் வரல சார், நான் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுனேன், எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னும் போது நான் நல்லா தான் படித்தேன், நல்லா தான் எழுதுனேன், ஆனால் எனக்கு ஜஸ்ட்ல மிஸ் ஆயிடுச்சு, வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் என் நேரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்து மேலே குறை சொல்லிட்டு போனவங்க காலம்லாம் போய் நான் நல்லா தான் எழுதுனேன், ஏன் எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய காலமா இது மாறிடுச்சு. ஸோ ஆஸ்பிரண்ட்டுக்கு அந்த அளவுக்கு என்ன ஆயிடுச்சு, யோசிக்கக்கூடிய பக்குவமும் முன்ன வந்து வாய்ஸ் அவுட் பண்ணக்கூடிய ஒரு பக்குவமும் அமைஞ்சிருக்கு. இதை வந்து கண்டிப்பா பாராட்டி ஆகணும். ஸோ கேஸ் போட்டவங்க கேஸ் போடாதவங்களுக்கும் சேர்ந்து வாதாடி அந்த உரிமையை பெற்றுக் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் பாராட்டக்கூடிய விஷயம். அப்போ ஒரு ஆஸ்பிரண்ட் உன்னிப்பா கவனிச்சுட்டு இருக்கான் போர்டோட ஒரு ஒரு ரெக்ரூட்மெண்ட்டையும். ஸோ இனிமே யாருமே இங்க வந்து ஏமாந்தவங்களாம் கிடையாது. டக்குன்னு நான் கேள்வி கேட்பேன், என்னோட இது உரிமை வந்து பறிபோகுதுன்னா கேள்வி கேட்பேன் அப்படின்ற அளவுக்கு என்ன ஆயிருக்கு, ஆஸ்பிரன்ஸ்க்கு வந்து மைண்ட் நாலேஜ் வந்து நல்லா வளர்ந்துருக்கு. ஸோ இனிமேல் தைரியமா அவங்களுமே என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு பயம் இருக்கும். இப்போ ஆஸ்பிரன்ஸ் கேள்வி கேட்பாங்களோ, இந்த இடத்துக்கு இது வரும்பொழுது நாலேஜ் உள்ள ஒரு பர்சன் வரும்பொழுது கண்டிப்பா இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ்ல ஏதாச்சும் நம்ம ஒரு தவறு பண்ணாலும் அவர்கள் மூலமா கேள்வி எழுப்பப்படுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருந்திருக்கும். ஸோ தைரியமா அவங்க அவங்களுக்கான ப்ராசஸை பண்ணுவாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்த முன்னாடி சொல்லணுமேன்னு சொல்லிட்டேன். ஓகேவா? கேட் கோர்ட் கேஸ் நேற்று ரிசர்வேஷன் கேஸ்க்கு தீர்ப்பு அளிச்சுட்டாங்க. அதாவது ஃபைனல் ரிசர்வேஷன் லிஸ்ட்டை மட்டும் நீங்க என்ன பண்ணாதீங்க, ரீஷெடியூல் பண்ணி ரீபப்ளிகேஷன் ஆஃப் ரிசல்ட்னு விடாதீங்க. எனக்கு ரிட்டன் எக்ஸாம்லயே ஒருத்தன் கேஸ் போடுவான். இப்போ இதை மட்டும் நான் ரிட்டன் வச்சுக்கோ, ஏன் ரிட்டன்லயே ஒழுங்கா அதை ஃபாலோ பண்ணாங்களா, போயிட்டு அதையும் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் கோர்ட்டே என்ன சொல்லியிருக்குன்னா, ரிட்டன்ல இருந்தே ரீபப்ளிகேஷன் ஆஃப் ரிசல்ட் விடுங்க, அதுல இருந்தே கரெக்டான அந்த ரோஸ்டர் வைஸ் ரிசல்ட்டை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஸோ கவர்மெண்ட் என்ன ஆர்டர் கொடுத்துருக்கோ, அதாவது சுப்ரீம் கோர்ட் கைட்லைன்ஸ் பண்ணி என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த ரோஸ்டர் வைஸ் ரிசல்ட்டை வந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க, அதை வந்து ஃப்ரம் ரிட்டன் எக்ஸாம்ல இருந்தே ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதனால ஏற்கனவே தேர்வாகி, அதாவது பிசிக்கல் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணி வேலைக்கான அப்பாயின்மெண்ட், அதாவது மெடிக்கல் முடிச்சு எல்லாமே முடிச்சு எனக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் கைக்கு வந்தா கவர்மெண்ட் ஜாப் தான்ப்பா அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கவங்களுடைய நிலைமை கேள்விக்குறியாக இருக்குமானா இருக்காது. அதை ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். ஏன்னா இந்த ரீபப்ளிகேஷன் ஆஃப் ரிசல்ட் வந்து என்ன ஆக போகுதுன்னு பாத்தீங்கன்னா, ரோஸ்டர் வைஸ்ல சின்ன சின்ன சேஞ்சஸ் தான் பண்ண போறாங்க. ஓகேவா? சின்ன சின்ன சேஞ்சஸ், அதாவது ஜெனரல் டர்ன் இருக்க வேண்டிய இடத்துல யாராவது ஒருவர் மார்க் மிச்சமா எடுத்து அந்த ஜெனரல் டர்னுக்குள்ள வராதவங்களா இருந்திருந்தா அவங்க உள்ள வர போறாங்க, அவ்வளவுதான். அதனால அது டோட்டல் ரிசல்ட்டையுமே பாதிக்குமானா கண்டிப்பா பாதிக்காது. எக்ஸ்ட்ரா ஒரு அதிகபட்சமா ஒரு இருபது பேருக்குள்ளதான் வருவாங்களே உள்ள. அந்த இருநூறு ரொட்டேஷன் நடந்திருக்குன்னா அதுக்குள்ள வரவங்க சும்மா சுமார் கொஞ்சம் பேர் தான் உள்ள வருவாங்க. அதனால நீங்க ரொம்ப எல்லாம் பயந்துடாதீங்க. உள்ள வரவங்களுக்கு மட்டும்தான் அடுத்த ஸ்டேஜான பிசிக்கல் அண்ட் இன்டர்வியூன்னு சொல்லியிருக்காங்களே தவிர ஏற்கனவே முடிவு பெற்றவர்களை மறுபடியும் இன்டர்வியூக்கும் பிசிக்கலுக்கும் கூப்பிட போறது இல்லை அப்படின்றதையும் கூப்பிடக்கூடாதுன்றதையும் தெளிவாக தான் அந்த தீர்ப்புல சொல்லியிருக்காங்க. அப்போ உள்ள வரக்கூடிய அந்த இருபது பேர், ஓகேவா, இருபதுல இருந்து முப்பது பேர் அதிகபட்சம் இருபதையே தாண்டாது, அதுக்குள்ளதான் வரும். ஆனா நம்ம ஒரு முப்பதுன்னு கூட வச்சுப்போம். இத்தனை பேரை தான் உள்ள என்ன பண்ண போறாங்க, எக்ஸ்ட்ராவே கூப்பிட போறாங்க. அதனால அது நீங்க ஒரு பெரிய விஷயமா கன்சிடர் பண்ணிக்காம அத்தனை பேர் உள்ள வராங்கன்னா அவங்களுக்கு ஒரு பிசிக்கல் ஒரு நாள்லயும் இன்டர்வியூ ஒரு நாள்லயும் டக்குன்னு முடிச்சிருவாங்க T N U S R B board. அதனால மூணு மாசம் சொல்லியிருக்காங்களே சார், அப்ப மூணு மாசம் கழிச்சு தான் ரிசல்ட் வந்து மூணு மாசம் கழிச்சு தான் எஸ்ஐ நோட்டிபிகேஷன் வருமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுவுமே கேள்விக்குறிதான். அவங்க மூணு மாசத்துக்குள்ள முடிங்கன்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர மூணு மாசம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லல. டைம் பாருங்க, வார்த்தையில கவனம் இருக்கணும். மூணு மாசத்துக்குள்ள என்ன பண்ணுங்க, இது எல்லாத்தையும் முடிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களே தவிர மூணு மாசம் எடுத்துக்கிட்டு பொறுமையா பண்ணுங்கன்னு சொல்லல. அப்ப ரீபப்ளிகேஷன் ஆஃப் ரிசல்ட், அதாவது உனக்கு ரிட்டர்னை முடிச்சு ஒரு மாசத்துல ரிசல்ட் விட தெரிஞ்ச டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு ரீபப்ளிகேஷன் ஆஃப் ரிசல்ட் டக்குன்னு ஏற்கனவே ப்ராசஸ் பண்ணி வச்சிருக்க ஹோல்ல இருக்கக்கூடிய ஒரு ரிசல்ட். ஸோ மார்க்ஸை டக்குன்னு என்ன பண்ணலாம், சார்ட் அவுட் பண்ணி டக்குன்னு அவங்க வந்து என்ன பண்ணலாம், ரிசல்ட்டை பப்ளிகேட் பண்ணலாம், பப்ளிஷ் பண்ணலாம். இதுக்கு நடுவில் இன்னொரு ஒரு TNUSRBக்கு ஒரு மிக சவாலா இருக்கக்கூடிய ஒரு காரியம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி தொகுதியினுடைய இடைத்தேர்தல். ஸோ இதையுமே ஒரு சில பேர் காரணமா சொல்லியிருக்காங்க, இந்த விக்கிரவாண்டி தொகுதியினுடைய இடைத்தேர்தல் இருக்கிறதுனால எலெக்ஷன் கோட் ஆஃப் கண்டக்டை ஃபாலோ பண்ணிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது ஒரு குறிப்பிட்ட தொகுதியை நோக்கி அந்த இது இருக்கிறதுனால இவங்க மொத்தமா செய்வாங்களா செய்ய மாட்டாங்களான்றது தெரியாது. ஆனா வரக்கூடிய இந்த ஒரு வாரம் வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு மிகப்பெரிய ஒரு குரூஷியலான ஒரு வாரம். இந்த டிஎன்யூஎஸ்ஆர்பி வரக்கூடிய அந்த ஒரு வாரத்துல எஸ்ஐனுடைய ரீ ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அடுத்த கட்ட ப்ராசஸ் ஒரு பெரிய ப்ராசஸே இல்லை. முதல் படி தான் கஷ்டம், அடுத்தடுத்த படி டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு ஈஸி தான். இந்த வரக்கூடிய முதல் வாரத்துல அவங்க வந்து கண்டிப்பா அந்த ரிட்டன் எக்ஸாமினுடைய ரிசல்ட்டை வந்து ரீஷெடியூல் பண்ணி ரீபப்ளிஷ் பண்ணிட்டாங்க ஒன்ஸ் அப்படின்னா எத்தனை பேர் உள்ள வருவாங்கன்றதும் தெரிஞ்சிடும். அவங்களுக்கு உடனே பிசிக்கலையும் கண்டக்ட் பண்ணி முடிச்சிடலாம், அவங்களுக்கு உடனே என்ன பண்ணலாம், வைவா வாய்ஸும் கண்டக்ட் பண்ணி முடிச்சிடலாம். அப்ப அதுக்கு அடுத்த ப்ராசஸ்லாம் வித்தின் ஒன் மந்த்க்குள்ள டிஎன்யூஎஸ்ஆர்பி நினைச்சா கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடும். ஓகேவா? சோ அதனால த்ரீ மந்த்ஸ்க்குள்ள முடிங்கன்னு சொன்ன ஒரு ப்ராசஸை டிஎன்யூஎஸ்ஆர்பி நினைச்சா ஒன் மந்த்துக்குள்ள கூட முடிக்க முடியும். ஓகேவா? சோ அதுக்கு அடுத்தது உங்களுக்கான எஸ்ஐ நோட்டிபிகேஷன் ப்ராசஸ் அவங்க என்ன பண்ணிடுவாங்க, ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சோ இன்னொரு ஒரு விஷயம், ஏற்கனவே செலக்ட் ஆயிட்டேனே சார், உள்ள புதுசா வர்றதுனால என் வேலைக்கு பறி போகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து ஒரு இடத்த வந்து கோடிட்டு காட்டியிருக்காங்க ஒரு ஒரு முக்கியமான ஒரு புள்ளியும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் பொழுது கூடுதலான வேக்கன்சியை வந்து கேட்டு பெறுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஒரு பத்து பேர் உள்ள வராங்கன்னா அந்த பத்து பேருக்கான வேக்கன்சி வந்து கேட்டு பெற்றுக்கொள்வார்களே தவிர ஏற்கனவே செலக்ட் ஆனவங்களை வெளியே அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா இப்போ அவங்களுக்குமே பாதிப்பாகும். இத்தனை சவால்களையும் டிஎன்யூஎஸ்ஆர்பி இப்போ சமாளிக்கணும். ஏற்கனவே உள்ள வந்தவங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு வேலை இல்லையா, இவ்வளோ நாள் ஆசையோட காத்துட்டு இருந்தேன், எனக்கு வேலை இல்லையா, ஸோ நான் கேஸ் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாலும் அதுவும் கொஞ்சம் இழுத்தடிக்கும் இந்த ப்ராசஸை. அதனால அந்த ஒரு விஷயத்திலையும் டிஎன்யூஎஸ்ஆர்பி லாக் ஆகாத ஒரு காரணத்தினால உங்களுக்கு வந்து மேக்சிமம் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா உள்ள வரவங்களுக்கான கூடுதல் வேகன்சியை கேட்டு பெறுவதற்கான வாய்ப்பு தான் இருக்குமே தவிர ஏற்கனவே செலக்ட் ஆனவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் அமைய வாய்ப்பு இல்லை அப்படின்றது தான் வந்து ஒரு முன் முன்போக்கான கருத்தா வந்து நாங்க சொல்றோம். எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த துறையை சார்ந்த ஒரு முதுமை முது அதாவது வந்து இந்த துறையில வந்து முதிர்ச்சி பெற்ற ஒருவரும் இந்த கருத்தை தான் சொல்லியிருக்காரு. நாங்களுமே அதை தான் வந்து இப்போ உங்களுக்காக வந்து ஒரு விஷயமா ஃப்ரேம் அவுட் பண்ணும்பொழுது ஓரளவுக்கு பார்க்கும்போது அது கரெக்டா தெரியுது. நெக்ஸ்ட் பிசி ரிசல்ட்ஸ் பத்தி கேட்டுட்டே இருக்கீங்க. பிசி ரிசல்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த எஸ்ஐ ரிசல்ட்டுக்காக தான் இவ்வளவு நாள் ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. இன்னொன்னு பிசி ரிசல்ட்லயும் இந்த மாதிரி ரீபப்ளிகேஷன் வருமானா ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா பிசியில வந்து ரிட்டன் எக்ஸாம்லேயே ஓரளவுக்கு வந்து அவங்க ஜென்ரல் டர்னை வந்து ரிசர்வேஷன் கரெக்டாக தான் ஃபாலோ பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. போய் எடுத்து வேணா பாருங்க, ஒரு சில குறிப்பிட்ட நம்பர்ஸ்ல போய் பாருங்க. ஜென்ரல் டர்ன் இருக்க இடத்துல கண்டிப்பா நமக்கு வந்து அந்த கம்யூனிட்டி சேர்ந்தவர்கள் வந்து என்ன ஆயிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அதிகமாரியான மதிப்பெண்கள் எடுத்திருந்தாங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் பிசியா இருக்கலாம், இல்ல பிசிஎம்மா இருக்கலாம், இல்ல எஸ்சி எஸ்டியா இருக்கலாம், இல்ல எம்பிசியா இருக்கலாம். இந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள் குறை அதிகமான மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல ஜிடிக்கான இடஒதுக்கீடு அவர்கள் வந்து பெற்றிருக்கிறார்கள் பொது பிரிவினருக்கான இடஒதுக்கீட்டுல. அப்ப அந்த ரோஸ்டர் வைஸ் வந்து ஓரளவுக்கு ஃபாலோ பண்ணியிருக்க மாதிரி தான் தெரியுது பிசி ரிட்டன் எக்ஸாம்ல. ஸோ அதுல எந்த விதமான முறைகேடுமோ நடைபெற்றதா எனக்கு இது வரையும் தெரியல. நான் காலையில பார்த்த வரையும் ரோஸ்டர் வைஸ் வச்சு அவங்க கொடுத்துருக்க ஷெட்யூல் வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது. ஸோ அதுக்கு அடுத்தது அந்த ரிசல்ட்டை வந்து இப்போ அவங்க வந்து ஓவரால் ரிசல்ட்ல மட்டும் தான் அந்த சேஞ்சஸ் பண்ணுவாங்க. ஓவரால் ரிசல்ட்ல மட்டும் அந்த ரிசர்வேஷன் அடிப்படையில் அவங்க வந்து ஓவரால் ரிசல்ட் வந்து வெளியிட்டுட்டாங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணிடலாம். அவங்களுக்கு ஒரு பிரச்சனையே இல்லை பிசிக்கு. அப்போ எஸ்ஐ இது நடந்து முடிக்கிறதுக்கு முன்னாடி இவங்க என்ன பண்ணலாம், பிசிக்கான ரிசல்ட்டை பப்ளிஷ் கூட பண்ணலாம் தைரியமா. இவங்களுடைய பக்கம் கரெக்டாக இருந்ததுன்னா எந்த பிரச்சனையும் இல்லைன்னா. அதனால எஸ்ஐ வந்ததுக்கு அப்புறமா தான் பிசி வருமானா கிடையாது. அது காமன் ரெக்ரூட்மெண்ட், இது ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட், ரெண்டுமே வேற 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 ரெக்ரூட்மெண்ட் தான். ஸோ விடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஓகேவா? ஸோ சேர்பர்சன் வெளியே போகிற ஒரு நேரத்தில் அவங்க நிறைய டிஃபிகல்ட்டிஸை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனால் அவங்க வந்து கூடிய சீக்கிரத்தில் நல்ல முடிவுகளை எடுத்து நல்லதை தான் பசங்களுக்கு செஞ்சுட்டு போவாங்கன்னு நாங்கள் நம்புறோம். ஓகேவா? ஸோ கோர்ட்டு கேஸ் இதை தான் சொல்லுது, இந்த பதில் தான் சொல்லியிருக்கு. இதை வந்து டீட்டெயிலாக சொல்லணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டோம். ஸோ ஏற்கனவே செலக்ட் ஆனவங்க பயப்பட தேவையில்லை. ஸோ இதுக்கப்புறம் எக்ஸாமுக்கு அப்பியர் ஆக போகிறவங்களும் பயப்பட தேவையில்லை. இது வந்து உனக்கு நேர்மையாக ஒரு செலெக்ஷன் நடக்கும் அப்படின்றதுக்கான ஒரு முன்முயற்சி தான். உன்னுடைய சீனியர்ஸ் உனக்காக போரா போராடி ஒரு முயற்சியை வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் படிக்கக்கூடிய வருங்கால தலைமுறையினர் தாராளமாக படிக்கலாம். ஒரு காவலர் தேர்வுக்கு தைரியமாக காலடி எடுத்து முன்னாடி வைக்கலாம். தைரியமாக படிங்க, நல்லா படிங்க. உங்களுக்கு மூணு மாதம் கழிச்சு தான் நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு டிலே ஆகிடாதீங்க. ஸோ படிக்க ஆரம்பிச்சிடுங்க. வீட்டில் இருந்தோ எங்க இருந்தோ உட்காந்து அழகாக படிங்க, படிச்சுட்டே இருங்க. ஏன்னா எப்போ வேணாலும் நோட்டிஃபிகேஷன் வரலாம், நீ அதுக்கு ரெடியாக இருங்க படிக்க. ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா படிக்க முடியாது. ஸோ வீட்டில் கூட எடுத்துக்கிட்டீங்கன்னா காலையில் ஷெடியூல் போட்டு டைம் டேபிள் போட்டு அழகாக உட்காந்து படிக்க ஆரம்பிங்க. ஓகேங்களா? ஸோ படிக்கிறது மட்டும்தான் உன்னை காப்பாற்றும் கண்டிப்பாக. ஸோ காம்படிஷன் ஹெவி ஆகிட்டு இருக்கு, அதில் படிக்கிறத நீங்கள் முயற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் கண்டிப்பாக முடியும். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க முப்படை பயிற்சி மைய சேனலுக்கும். நாங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தில். நன்றி, வணக்கம்.